அனைவருக்கும் வணக்கம் ரிசபராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச குரு எழுதிய தலைவிதியாக இவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே ரிசபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உச்சம் பெற்று தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் வளம் வருகிறார் எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் தைரியஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் உட்பட பல காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு எனவே குரு எழுதிய தலைவிதியை சிறப்பாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிசவராசிக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதம் கிடைக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குருபகவானை பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே உச்ச குரு எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் நடக்க போகிறது எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதியாக பல நிகழ்வுகள் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது பொதுவாக குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சம் பெறுவாருங்க உச்சம் பெறக்கூடிய முன்னதாகவே உச்சம் பெறுகிறார் எனவே குரு பகவானினுடைய அமைப்பு உச்ச பயிற்சி என்பது மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் இருந்தே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது எனவேதான் குரு எழுதிய தலைவிதி அதிலும் உச்ச குரு புதிய தலைவிதி என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான் வானியல் தலைவன் என்றும் நவ கிரகங்களின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இனிமேல்தான் மெயின் பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சொந்த ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதியாகவே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு உச்சம் பெற்றிருப்பதால் டக்கு டக்கு என்று பல பணிகள் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் குருபகவான் பகவான் வக்ரகதியில் வலுவிழப்பதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய அமைப்பு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது து ஏனென்றால் சுபகிரமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் ஏனென்றால் வலுவிழந்து நீச்சம் பெற்றால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது சற்று தாமதமாகலாம் ஆனால் அதே வேளையில் அவர் ஆட்சி பலம் பெறும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கலாம் அதை காட்டிலும் அவர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி என்ற சொல்லக்கூடிய வகையில் உச்ச குருவின் அமைப்பு மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக மாற்றி கொடுக்கும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து வகையான பணிகளிலும் அனுபவ அறிவு அதிகரிப்பதோடு பெரிய அளவுல நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க இருக்கிறது இது மட்டுமல்லாது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுவது ஜென்ம மற்றும் அஷ்டமம் ஆகிய இரு இடங்களில் புலம் வரும்போது மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம் ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் போன்று சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கக்கூடிய மூன்று ஆறு பத்து பனிரெண்டு இந்த இடங்களிலும் சற்று நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் அனைத்திலுமே அமோகமான வளர்ச்சி உச்சபட்ச நன்மை என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க குரு பகவான் அவர் இந்த வேளையில் மேலும் அதை ிப்பு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிறாருங்க எனவே இந்த தருணம் என்பது குரு பகவானின் அமைப்பை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே உச்சம் பெற்று எழுதும் குருவின் தலைவிதி என்பது இனிமேல்தான் மெயின் பிச்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து வெற்றிகரமாக அமைவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிகவும் எளிதில் அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே உச்சம் பெற்ற குருவின் பார்வையின் அமைப்பால் பல நன்மையும் எளிதில் முன்னேற்ற வாய்ப்பும் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உச்சம் பெற்ற குருவின் அமைப்பால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அதே வேளையில் லாபாதிபதியாகவும் இருக்கிறார் குரு பகவான் அவர் மிக வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றில் உச்சம் பெற்றிருப்பதால் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய மிகவும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவானினுடைய இந்த அதிசார பயிற்சி அற்புதமான மாற்றங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கூடிய வேளையில் அள்ளி கொடுக்கிறது எனவே ரிசபராசிக்காரர்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிக பலன்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது தவறவிடாமல் ரிசபராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ஏனென்றால் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு அபரிவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையாசத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அதிரடியாக அள்ளி கொடுக்கிறது புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்டவை சாதகமாக அமையும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை வியாபாரத்துறை விவசாயத்துறை கலைத்துறை அரசியல் துறை என அனைத்திலும் அபரிவிதமான வளர்ச்சி குரு பகவான் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது சப்தமத்தை பார்ப்பதால் திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச குரு எழுதிய தலைவிதியாக இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் உறுதியாகவே நிறைவாக கைகூடும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பெண்மணிகளின் நலனை பேணிகாக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பெண்மணிகள் நினைத்த தனலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கும் பெண்மணிகள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது காலபைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் குரு எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக ரிசபராசிக்காரர்களுக்கு கைகூடும்